ஆண்டவர் என் ஜெபத்தை தள்ளல, நான் ஜெபித்த போதெல்லாம் பதில் கொடுத்தாரே, அதற்காக ஸ்தோத்திரம். கிருபை என்னை விட்டு விலக்கவில்லை, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ரெண்டு காரியத்திற்காக நீங்க ஆண்டவரை துதிக்கணும். என் ஜெபத்தை நீங்க தள்ளாதபடி என் ஜெபத்தை கேட்டீங்களே, பதில் கொடுத்தீங்களே, ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை என்னை விட்டு விலக்காம என் மேல கிருபையாவே இருக்கிறீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க, நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபை. எத்தனை ஆபத்து, எத்தனை பொல்லாத மனிதர்கள் சூழ்ந்திருக்கிறாங்க, எத்தனை கண்ணுக்கு தெரியாத பிசாசுடைய போராட்டங்கள். நம்ம டிராவல்ல போகிறோம் வருகிறோம், எத்தனை விபத்துகளை கேள்விப்படுகிறோம். நம்ம உயிரோடு இருப்பது, பாதுகாப்பா இருப்பது அவருடைய கிருபை தானே. ஆண்டவரே, உம்முடைய கிருபை என்னை விட்டு விலக்காம இருக்கிறீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. என் ஜெபத்துக்கு கூட மரியாதை கொடுத்து என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறீங்களே, ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. அப்படி நன்றியோடு துதிச்சு பாருங்க, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும்.